Hello friends, welcome to Vidya Views.
Day 5 weight loss series menu. நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு 4 வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸும் வந்திருக்கு. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே நம்ம எல்லாருக்கும் எப்படி ஒரு சூப்பரான ஹெல்தியான மீல் ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. மார்னிங் எழுந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் நான் சும்மா ஒரு half cup of hot water குடிப்பேன். அதாவது ரொம்ப மைல்டான லியூக்வார்ம் வாட்டர். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டு தான் ஒரு half cup of coffee without sugar குடிப்பேன். உங்களுக்கு தேவைன்னா க்ரீன் டீ இல்லை சினமன் டீ, ஆவாரம் பூ டீ இந்த மாதிரி எதை வேணாலும் எடுத்துக்கலாம், சுகர் இல்லாமல். பிரேக்ஃபாஸ்ட்க்கு என்கிட்ட இந்த மாதிரி முளைக்கட்டின பயிறு இருந்தது. ஸோ அதை வந்து தனியாக வச்சு சாப்பிடும்போது கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்க வீட்டில் இருக்கவங்க. அதனால் நான் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரவுட்ஸ் தோசையை டக்குன்னு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 2 கைப்பிடி அளவு முளைக்கட்டின பயிரை ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு 2 இல்லை 3 வாட்டி விப் பண்ணுங்க. அதாவது என்னென்னா ஃபுல்லாக அடிச்சிடாதீங்க. இந்த மாதிரி ஒன்றும் பாதியுமாக கொர கொரன்னு அரைச்செடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் 2 தோசை ரெடி பண்ண போகிறேன். அதனால் 2 கரண்டி அளவுக்கு தான் மாவு சேர்த்துருக்கேன். நாம் அரைச்சி எடுத்திருந்த ஸ்ப்ரவுட்ஸை இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கல் சூடாயிடுச்சு. அப்படியே நம்ம தோசை போட்டுற வேண்டியது தான். ஸோ ஸ்ப்ரவுட்ஸ் தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ண வேண்டியது தான். ஒரே ஒரு ஸ்ப்ரவுட்ஸ் தோசை, ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு சட்னி, அப்புறம் ஒரு அரை குக்கும்பரை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அவ்வளோதான் சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் மெனு. இதை வந்து diabetes வெயிட் லாஸில் இருக்கவங்க 2 பேருமே சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வெங்காயம், கேரட்ஸ் அந்த மாதிரி சீவி போட்டு தோசை பண்ணி கொடுங்க. ஸோ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரு அரை கப் அளவில் போமோகிரானட், அதாவது மாதுளை, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸு, ஊற வச்ச சியா சீட்ஸை மிக்ஸ் பண்ணி அப்படியே சேர்த்துக்க வேண்டியது தான். கூடவே பாதாமோ இல்லை 2 முந்திரியோ ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். பாதாம் முந்திரி மட்டும் 2லேருந்து 3க்கு மேலே ஆட் பண்ணிக்காதீங்க, அதுவே போதுமான அளவுக்கான ப்ரோட்டீன்ஸ் உங்களுக்கு சேர்த்துடும். இன்றைக்கி லஞ்ச் மெனுவில் half cup of white rice. White ரைஸே நான் வந்து நைட்டே ஊற வச்சிட்டேன். ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு வடித்தது தான். சில பேர் வந்து 1லேருந்து 2 மணி நேரம் தான் ஊற வைப்பாங்க. இல்லை அப்படி கிடையாது, நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சு பாருங்கள், ரிசல்ட் சூப்பராக இருக்கும். அரை குக்கும்பர், ஒரே ஒரு சின்ன சைஸ் கேரட், அப்புறம் பன்னீர் வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரி தவால தாங்க ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் வச்சு 65 மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணி போட்டு எனக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பன்னீர் ஃப்ரை பண்ணிட்டேன். ஏன்னா என்னால் இன்னைக்கு முட்டை சாப்பிட முடியாது. உங்களுக்கு பன்னீர் பிடிக்கலன்னா ஒரு பாயில்டு எக் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா கர்ட் வந்து ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் அளவுக்கு கர்ட் எடுத்துக்கலாம். கூடவே 2 பாதாமும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரோட்டீன்ஸ்க்கு இதுவே உங்களுக்கு கரெக்டான ப்ரொப்போர்ஷனாக இருக்கும். ஒரு கப் நிறைய எல்லா காய்கறியும் போட்ட ஒரு சாம்பார் இருக்குது, அதையும் நான் எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் ஸ்நாக்குக்கு ஒரு அரை கப்பில் காஃபி இல்லைனா டீ, அதுவும் சுகர் லெஸ்ஸாக தான். சுகரை எடுத்துக்காதீங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சுகர் அவாய்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரிசல்ட் உங்களுக்கு குயிக்காக தெரியும். கூடவே ஒரு அரை கப் நிறைய சுண்டல் எடுத்திருக்கேன். நைட் டின்னருக்கு ஒரே ஒரு சப்பாத்தி, அதுவும் ஆயிலே சேர்க்காம ஃபுல்கா மாதிரின்னு சொல்லலாம். வீட்டில் இருக்க எல்லா காயும் போட்டு ஒரு வெஜிடபிள் குருமா செஞ்சு ஒரு பவுல் நிறைய எடுத்துக்கிட்டேன். ஸோ இவ்வளோ தான் என்னோட டின்னர். இன்னைய மீல் பிளான் சூப்பராக முடிஞ்சிடுச்சு. இது கூடவே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போயிடுங்க. அட்லீஸ்ட் ஒரு 3000 ஸ்டெப்ஸாவது அச்சீவ் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் இந்த வெயிட் லாஸ் சீரீஸ் போட்டதுக்கான காரணமே ஒரு நார்மலான ஃபேமிலியில் என்ன மாதிரியான விஷயம்லாம் சமைப்போமோ அதை வச்சு எப்படி வெயிட் லாஸ் பண்ணலான்ற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் போட்டது. இதை வந்து நீங்கள் diabetes இருக்கவங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சப்பாத்தின்னு வைங்களேன், அதில் கொஞ்சம் நெய்யெல்லாம் விட்டு இன்னும் வந்து குழந்தைங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் அடாப்ட் பண்ணி கொடுக்கலாம். இந்த வெயிட் லாஸ் ஃபுட் சீரீஸோட ஏர்லியர் வீடியோஸ் எல்லாத்தோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெயிட் லாஸ்க்கு தேவையான என்ன மாதிரியான தோசை அந்த ரெசிபீஸுமே நான் கொடுத்துருப்பேன், போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். என்னோட இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா வித்யா வியூஸ்ன்னு தான் இருக்கும். அங்கேயும் போய் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.